உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா? வெட்டி வச்ச குளமாக உப்பு தண்ணி ஊறுதம்மா, கண்ணை விட்டு சிந்துதடி பக்கம் வந்து பாரம்மா. கண்ணுனக்கு ஆயிரமாம் எத்தனையோ கோபுரமாம், மண்ணுக்கொரு வடிவான மகமாயி தாயம்மா. உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா? அன்னையும் என்னை மறந்தாயா சொல்லடி இதுவோ முறைதானா? உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா? அன்னையும் என்னை மறந்தாயா சொல்லடி இதுவோ முறைதானா? பெத்தவளே பெரியவளே ஒத்த நொடி உன் பார்வை பாவிதச பாராதா என் வேதனையும் தீராதா? வாயறியா விலங்கதுக்கும் நல்லதொரு கதை இருக்கும், நான் கிடக்கும் நிலை இருக்கே நாயும் பேயும் அதை வெறுக்கும். பூமியில நான் பிறந்த நாள் தவறா கோள் தவறா நாதியத்து நிக்கிறனே உன்னை நம்பியதும் என் தவறா? உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா? அன்னையும் என்னை மறந்தாயா சொல்லடி இதுவோ முறைதானா? உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா? அன்னையும் என்னை மறந்தாயா சொல்லடி இதுவோ முறைதானா? காலமெல்லாம் செஞ்சு வச்ச பூசை ஏதும் சேரலையோ, காளியம்மா நான் அடைஞ்ச புண்ணியமும் போதலையோ. தாய் குணம் தங்க குணம் தூய முகம் கோடி வரம், நாடி வரும் ஏழை சனம் காத்திடவே நீ வரணும். நான் படிச்ச பாட்டினிலே நான் துடிச்ச வலி இருக்கும், நீ படைச்ச நாட்டினிலே நான் வாழ வழி இல்லையா? உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா? அன்னையும் என்னை மறந்தாயா சொல்லடி இதுவோ முறைதானா? உன்னை அறிந்தவர் அழலாமா? உன்னடி வந்தவர் விழலாமா? அன்னையும் என்னை மறந்தாயா? சொல்லடி இதுவோ முறைதானா? உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா? வெட்டி வச்ச குளமாக உப்பு தண்ணி ஊறுதம்மா, கண்ணை விட்டு சிந்துதடி பக்கம் வந்து பாரம்மா. கண்ணுனக்கு ஆயிரமாம் எத்தனையோ கோபுரமாம், மண்ணுக்கொரு வடிவான மகமாயி தாயம்மா, மண்ணுக்கொரு வடிவான மகமாயி தாயம்மா. உலகாளும் உமையவளே உத்தமியே மாரியம்மா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரம்மா?